பத்தொன்பதாம் வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று முதல், கவனிங்க, எல்லாரும் கவனிங்க, இன்று முதல் உங்களை நான் ஆசீர்வதிப்பேன், உங்களை ஆசீர்வதிப்பேன். இந்த வசனத்தை நிறைய முறை நீங்க படிச்சிருப்பீங்க, நிறைய முறை நீங்க தியானிச்சிருப்பீங்க, நிறைய முறை இந்த வசனத்தை கேட்டிருப்பீங்க. இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று அந்த வசனம் சொல்லுது. களஞ்சியத்தில் இன்னும் விதைத்த தானியம் உண்டோ? திராட்சை செடியின் அத்தி மரமும் மாதுளஞ்செடியும் ஒலிவ மரமும் இல்லையோ? நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். சொல்லுங்க, உங்களை ஆசீர்வதிப்பேன். சொல்லுங்க, இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். எப்படி ஆசீர்வதிப்பார்? எப்பான யோசிக்கிறீங்களா? இன்று முதல் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்களே, எங்களை எப்படி ஆசீர்வதிப்பீங்க, எப்படி ஆசீர்வதிப்பார் என்று நம்ம வேகமாக சொல்லி நான் கடந்து போகிறேன். நம்பர் ஒன், குறிச்சு கொள்ளுங்க. நிறைய நேரம் தியானிக்கிறதுக்கு நேரம் இல்லாததுனால குறித்து கொள்ளுங்கள். சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் சொல்லுது, இரு மடங்கு ஆசீர்வாதம். ஆண்டவர் இன்று முதல் ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன ஆண்டவர் இரு மடங்கு ஆசீர்வாதம், ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். சகரியா எழுதின புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் சொல்லுது, இரு மடங்கு ஆசீர்வாதம். சொல்லுங்க, எத்தனை மரம் ஆசீர்வாதம்? யார் இதை சொன்னது? ஆண்டவர் சொல்றாரு, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி இரு மடங்கு ஆசீர்வாதம்னு சொல்லியிருக்கிறார். நம்பர் ஒன். நம்பர் டூ, அடுத்தது ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம் சொல்லுது, ஐந்து மடங்கு ஆசீர்வாதம். ஆமா சொல்லுங்களேன், அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதத்தை நீ எப்படி சுதந்திரித்துக் கொள்ள போறீங்க, எப்படி நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்கன்றது வேகமா நான் சொல்லி முடிக்க போகிறேன். ஐந்து மடங்கு ஆசீர்வாதம். முதல் சொன்ன இரண்டு மடங்கு ஆசீர்வாதம், ரெண்டாவது ஐந்து மடங்கு. அதில் சொல்லப்பட்டு இருக்கிறது, ஐந்து மடங்கு அதிகமாய் இருந்து அவர்கள் பானம் பண்ணி அவனுக்கு அவனோடு கூட சந்தோஷமாய் இருந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஐந்து மடங்கு ஆசீர்வாதம். ஆதியாகமம் நாற்பத்தி மூன்று முப்பத்தி நாலாம் வசனத்துல ஐந்து மடங்கு ஆசீர்வாதம் சொல்லுது. அடுத்தது மூன்றாவது பத்து மடங்கு ஆசீர்வாதமா? சொல்லுங்க, எத்தனை மடங்கு? பத்து மடங்கு. தானியேல் எழுதின புஸ்தகம் முதல் அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுது. அந்த வசனத்துல அழகாய் சொல்லப்பட்டு இருக்கிறது பாருங்க, என்னன்னு, ஞானத்துக்கு புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்திலும் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே நான் ராஜபுரம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியர்களிலும் அவர்களை பத்து மடங்கு சமாதானம் கட்டுவேன், சமர்சனம் பண்ணுவேன். நாமே சொல்லுங்களேன், அல்லேலூயா. பத்து மடங்கு ஆசீர்வாதம். சொல்லுங்க, எத்தனை ஆசீர்வாதம்? முதல்ல என்ன எத்தனை ஆசீர்வாதம் சொன்னேன்? ரெண்டு மடங்கு. சொல்லுங்க, எல்லாரும் கை தூக்கி சொல்லுங்க, ரெண்டு மடங்கு. அடுத்தது அஞ்சு மடங்கு. சொல்லுங்க, அடுத்தது அடுத்தது எத்தனை மடங்கு? பத்து மடங்கு. அடுத்தது என்ன, எத்தனை மடங்கு? ஆண்டவர் பாருங்க, அஞ்சு, ரெண்டு, அஞ்சு, பத்து. அடுத்தது சொல்றாரு ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுது, நூறு மடங்கு ஆசீர்வாதம். சொல்லுங்க, எத்தனை மடங்கு?
சத்தமா சொல்லுங்களேன், எத்தனை மடங்கு? நூறு மடங்கு. அந்த வசனம் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது நோவாப்பை ராஜாவை பார்த்து, ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய கண்கள் காணும்படி உம் உம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஜனங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் நூறு மடங்கு அதிகமாய் வர்த்திக்க பண்ணுவார். சொல்லுங்க, நூறு மடங்கு உங்களை அதிகமாய் வர்த்திக்க பண்ணுவார். தேவ பிள்ளையே, இந்த வருஷம் முடிய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்கி இந்த வருஷம் முடிய போகுது. என் ஆண்டவர் இதுவரை உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கலாம், தரிசனத்தில் சொல்லியிருக்கலாம், கனவு வழியாக சொல்லியிருக்கலாம், ஜெபத்தின் வழியாக பேசியிருக்கலாம், தீர்க்க தரிசனமாக பேசியிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, இதுவரை ஆண்டவர் உனக்கு சொல்லியிருக்கிற இந்த வார்த்தையின்படி நூறு மடங்கு தேவன் உன்னை ஆசீர்வதி. சொல்லுங்க, ரெண்டு மடங்கு, அஞ்சு மடங்கு, அடுத்தது பத்து மடங்கு, நூறு மடங்கு தேவன் உன்னை ஆசீர்வதிக்க போறார். இதோடு விட்டுட்டாரா? இல்ல. உபாகமம் எழுதின புஸ்தகத்துல முதல் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுது, ஆயிரம் மடங்கு. சொல்லுங்க, எத்தனை மடங்கு? தேவ பிள்ளையே, கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு, கர்த்தரை சார்ந்து இருக்கிறவர்கள், கர்த்தரையே நம்பி இருக்கிறவர்களை ஆண்டவர் சொல்றாரு ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்க போறாரு. உங்களெல்லாம் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதமா இருக்க போறீங்க. ரெண்டு மடங்கே நம்மளால தாங்க முடியல, அல்லது இப்ப ஐந்து மடங்கே நம்மளால தாங்க முடியல, பத்து மடங்கே முடியல, நூறு மடங்கு முடியல. தேவன் ஆயிரம் மடங்கு தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. சொல்லுங்க, எத்தனை மடங்கு தேவன் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புறீங்க? உன் விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்ற போகிறார். நீதிமான் விரும்புகிறபடி அவனுக்கு ஆக கடுவதை நீங்க விரும்புங்க. ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாவது தேதியில மூணாவது நாலாவது ஞாயிற்றுக்கிழமையில நான் இருக்கிறேன். இந்த நாள் கர்த்தரோடு ஊழியக்காரனை மறைத்து நீங்கள் பேசுறீங்க. இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்க. இன்று முதல் இந்த அண்ணாவாரத்தில் இருக்கிற விசுவாசிகளை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்க. என்ன ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்க. எப்படி ஆசீர்வதிக்கிறாரா? இரண்டு மடங்கு, ஐந்து மடங்கு, பத்து மடங்கு, நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கிறாராம். இதோடு விட்டாருன்னு பார்த்தா இல்லை. வாசிங்களேன், ஆதியாகமம் இருபத்தி நாலு அறுபது சொல்லுது, கோடா கோடி கோடி மடங்கு தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போறார். ஆமென் சொல்லுங்களேன், சொல்லுங்க ஆமேன். எத்தனை மடங்கு? கோடி மடங்கு. கோடி கோடிக்கு மேல ஏதாவது ஏதாவது இருந்தா கூட பைபிள் சொல்லியிருக்கோம், அதுதான் கோடி தான் லாஸ்ட். பாருங்க, ரெண்டு மடங்கு, அஞ்சு மடங்கு, பத்து மடங்கு, நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு, கோடி மடங்கு, கோடா கோடியா பெருக போறீங்க. ஆமே சொல்லுங்களேன், அல்லேலூயா. இந்த வசனம் அழகா சொல்லுது, நீ கோடா கோடியா பெருவாயாக, கோடா கோடியா தேவன் உன்னை பெருக செய்ய போகிறார். இந்த வசனத்தை நான் வாசிக்கும் போது தியானிச்சேன். இன்று முதல்ல நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்களே, எப்படி ஆசீர்வதிப்பாருன்னு யோசிக்கும் போது தான் இந்த பிரசங்கத்தையே கர்த்தர் கொடுத்தார். இன்று முதல்ல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்றார். என்ன ஆசீர்வதிப்பாரு? ரெண்டு மடங்கா தேவன் ஆசீர்வதிக்கிறார். இன்னும் நம்ம உண்மையா, இன்னும் நம்ம பரிசுத்தமா, இன்னும் நம்ம உத்தமா இருந்தா அஞ்சு மடங்குக்குள்ள போயிடுறோம். இன்னும் பரிசுத்தமா, இன்னும் உண்மையா, இன்னும் இருந்தா இன்னும் ஆண்டவர் நம்மளை எத்தனை மடங்கு? ஐந்து மடங்கு தேவன் கொண்டு போயிடுறாரு. இன்னும் ஜெபிக்கிறதுல, இன்னும் வேதம் வாசிக்கிறதுல, கர்த்தரை துதிக்கிறதுல, கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருவதில், கொடுக்கறதுல இன்னும் நம்ம உத்தமா இருந்தா பத்து மடங்குக்குள்ள தேவன் கொண்டு போயிடுறாரு. இன்னும் தேவனை கிட்ட விடாம கிட்டி சேர்ந்து தேவனை துதிக்க துதிக்க ஆராதிக்கும் போது தேவன் நம்மளை பத்து இல்ல நூறு மடங்கு கொண்டு போயிடுறாரு. நூறு மடங்கோட தேவன் விட்டுறாரா? இல்ல. தேவனை ஒருவனை யாருமே ஆண்டவரை விடாம கிட்டி அவரை கிட்டி சேர்ந்து ஆராதிக்கிறதுல ஜெபிக்கிறதுல உண்மை பரிசுத்தமா இருந்தா ஆயிரம் மடங்கு தேவனை நம்மளை கொண்டு போறாரு. ஆயிரத்தோட விட்டுருவாரா? இல்ல, கோடி மடங்கு தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமே சொல்லுங்களேன், அல்லேலூயா. சமீபத்துல போன வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன், நேற்றுல போன வெள்ளிக்கிழமை ஜெபிக்க ஆரம்பித்தேன். படுத்துட்டேன் படுத்துட்டேன் நான் ஒரு ஒம்பது ஒன்பதே காலுக்கே படுத்துட்டேன். படுத்துட்டு கொஞ்ச நேரம் எனக்கு என்னன்னு தெரியல, இருதயத்தில் எழுந்து ஜெபிக்கலாமே, ஏன் சீக்கிரம் படுத்துட்ட, உனக்கு இன்னைக்கு பலவீனமே இல்லையே, இன்னைக்கு அது ஒரு ஒரு நாள் ரொம்ப டயர்டாக இருக்கும், தூக்கம் வர மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும். அன்னைக்கு பார்த்து எதுவுமே இல்லை, ஆனால் படுக்கணும் போல மனசு வந்துச்சு, அதனால் படுத்துட்டேன். இப்போ என் மனசில் ஆண்டவர் சொன்ன பேசுகிறாரு, ஏன் படுத்துட்டேன், இன்னைக்கு பலவீனமே இல்லையே, ஜெபிக்கலாமே, நீங்கள் நம்புங்க, நம்பாட்டி போங்க. வந்து உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் நம்புங்க, ஆண்டவர் பார்க்குறார். தேவ சமூகத்திலேருந்து நான் பேசுகிறத வெடிக்கால அஞ்சு மணிக்கு தான் ஜெபத்தையே முடித்தேன். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. நேற்று வெள்ளிக்கிழமை இல்லை, போன வெள்ளிக்கிழமை அஞ்சு மணிக்கு தான் முடித்தேன். அஞ்சு மணிக்கு முடிச்சு, அது கூட ஏன் முடிச்சேன்னா ஏழரை மணிக்கு நான் வெளியே போய் ஆகணும், ஒரு ப்ரோக்ராம். அதுதான் ஆண்டவர் பாருங்க. படுத்துட்டு நான் சரி நீ படுத்துக்கலாம், ஏன்னா காலைல ஏழு மணிக்கு எழுந்து போகணுமே என்று படுத்துட்டேன். கர்த்தரை விடலை, எழுப்பிட்டோம். உனக்கு தான் நல்லா இருக்கிற, தெம்பா இருக்கிற, வான்ட்டு கூப்பிட்டு வந்து அது பாட்டுக்கு போயினே இருக்குது. அஞ்சரை மணி கர்த்தர் நான் பேசுறதை கவனிக்கிறார். பெருமைக்காக முகசூசியோ பேசலை. இப்படி ஜெபிக்க ஜெபிக்க தான் கோடி மடங்குல தேவன் நம்மளை கொண்டு போய் விடுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆத்திரம் தோத்திரம் ஆமேன்னா ரெண்டு மடங்கு. வருஷத்துல ஒரு நாத்திகமா வரேன்னா ரெண்டு மடங்கு. எப்போ பரவாயில்ல பெரிய வராருன்னா அஞ்சு மடங்கு. ஆனா ஆண்டவரை விடாம ஆண்டவரை சேவிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் கோடி மடங்கு தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமே சொல்லுங்களேன், அல்லேலூயா. பரிசுத்தமா இருக்கணும், உண்மையா இருக்கணும். பரிசுத்தமா இருக்கணும், உண்மையா இருக்கணும். என் மனைவி என்ன சொல்றது, என்ன சொல்றாங்க தெரியுமா? வாசல் எப்படி இருக்குதுன்னு தெரியுமான்றாங்க. என்ன வாசல் வாசல்ல கூட வந்து உட்காரலையா? நான் என் மனைவி சொல்கிறாங்க, வாசல்ல கூட வந்து உட்கார மாட்டேன்றியே, பேக்காடையில் போய் என்ன நடக்குதுன்னு பார்க்குறியா? பார்க்க மாட்டேன்றியே. மோட்ரு போடுறியா? எழுந்து வந்து மோட்டரையாவது போடுறியா? ஏன்னா பொழுது வடிஞ்சா பொழுது போனா அவரை ஆராதிப்பதும் ஜெபிப்பதுமே எனக்கு வேலையாக இருக்கிறது. ஆமே சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அதனால் அவங்க திருப்திக்காக ஒரு நாள் எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க என்னென்ன வேலை சொன்னாங்களோ அதெல்லாம் செய்து முடித்தேன் நான். ஏன்னா கேட்டுக்கொண்டு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, ஜெபிக்க ஜெபிக்கத்தான் கோடி மடங்கு தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறான். கர்த்தர் சொன்னார், நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே ஆகாய் எழுதின தீர்க்க புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுது, இன்று முதல் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்களே, அதே நம்ம சொல்லி நிற்கிறோம். இன்று முதல், இன்று முதல், இன்று முதல் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் கோடி மடங்குலவா ஆசீர்வதிப்பாரு. நீ கோடா கோடியா பெருகணும்ல, நீ பெருகணும்ல, உன் பெருக்கத்தை கர்த்தர் செய்யணும்ல. எத்தனை வருஷம் நம்ம வாங்குறவங்களாவே இருப்போம். எப்பதான் நம்ம கொடுக்க போறோம்? எப்பதான் நம்ம சூழ்நிலை மாறுறது? எப்பதான் நம்ம தரித்திரம் மாறுறது? எப்பதான் நம்முடைய இல்லாமை மாறுறது? மாறி பாருங்களேன். கர்த்தர் சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிப்பேன். எத்தனை மடங்கு? இப்ப சொல்லுங்க, உனக்கு எந்த ஆசீர்வாதம் வேணும்? பா, யாருமே ரெண்டாண்ட வரவே மாட்டாங்க. ஐநூறுரூபா நோட்டு நீட்டினா ஐநூறுரூபா நோட்டு வாங்குவாங்களா? ஆ, ரெண்டு ரூபாய் நீட்டினா ரெண்டு ரூபாய் நோட்டு வாங்குவாங்களா? சொல்லுங்க. ஒரு தட்டில் ஒரு தட்டை வச்சு ஒரு பக்கம் ரெண்டு ரூபாவும், ஒரு பக்கம் அஞ்சு அப்போ அஞ்சு ரூபாயும், ஒரு பக்கம் பத்து ரூபாயும், ஒரு பக்கம் நூறு ரூபாயும், ஒரு பக்கம் ஆயிரம் ரூபாயும், ஒரு பக்கம் கோடியும் வச்சா நம்ம கை கண்ணு எங்கே போவோம்? சொல்லுங்க, நம்ம கண்ணு எங்கே போவோம்? எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்கும். பக்கத்து ஏழையை பார்ப்பாங்க, அவங்களுக்கு எத்தனை பீஸ் வச்சாங்க, எனக்கு என்ன பீஸ் இருக்கு? நான் பாப்பா கரெக்டா? எல்லாருக்கும் ஒரு பழக்கங்குதுங்க. நானும் அதை பரீட்சா பார்க்குறேன். கல்யாணத்தில் பார்க்குறேன், நல்ல சுப நிகழ்ச்சிங்களை பார்க்குறேன், வீட்டுகளை பார்க்குறேன், எங்கனாலும் பார்க்குறேன். அப்படி பார்த்து தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு எவ்வளோ சாப்பாடு போட்டுக்கிறாங்க, நம்மளுக்கு எவ்வளோ சாப்பாடு போட்டுக்கிறாங்க. நம்மளுக்கு ரக்க போட்டாங்க, அவங்களுக்கு எட்டு பீஸ் தொட பீஸ் வந்துச்சு. அந்த பாய் தான் தந்த தட்டினா சாப்பாடு. புரியுதா? இப்படி தான் நம்ம பார்த்து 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 தான் நம்ம வந்து டெவலப்மெண்ட் ஆகலை. நம்ம ஆண்டவரை எப்போ பார்க்க போகிறோம்? கர்த்தர் சொ- தாவீது சொல்றாரு, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வத நேராய் என் கண்களை ஏ ஆண்டவரை யாரு பார்க்குறீங்களோ கோடி மடங்கு. சொல்லுங்க, ஆண்டவரை பார்க்குறவங்களுக்கு சொல்லுங்க, ஆண்டவரை பார்க்குறவங்க கோடி மடங்கு. சொல்லுங்க, ஆண்டவரை பார்க்குறவங்க சொல்லுங்க. எத்தனை இப்போ எத்தனை பேர் கோடி மடங்கு வேணுன்றீங்க? நீங்கள் கை தூக்குறதும் த கை தூக்காத இருக்கிறத பார்த்தா ரெண்டு மடங்கே போதையா, இதுவே போதையா, எங்களுக்கு விதி வந்தால் சாக போகிறோம், ரேஷன் அரிசியை துண்ணுட்டு விதி வந்தால் சாவறேன்ன்ற மாதிரி இருக்குது. சொல்லுங்கள், ரேஷன் அரிசியே போதும். சொல்லுங்கள், ரேஷன் அரிசியே போதுமா வேணாவா? எங்கே ரேஷன் அரிசி நாங்கள் வாங்குறோன்றீங்களா? என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்களே சொல்லுங்க, இன்று முதல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எத்தனை மடங்கு?
இரு மடங்கு, ஐந்து மடங்கு, பத்து மடங்கு, நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு, கோடி மடங்கு. கோடி மடங்கு நீ பெறணும்னா இயேசுவுக்கு உண்மையான பிள்ளையாய் இருக்கணும், பரிசுத்தமாய் இருக்கணும். ஜெபிக்கிறதுல அளவே பார்க்கக்கூடாது. வேதம் வாசிக்கிறதுல எத்தனை அதிகாரம்னு கணக்கே போடக்கூடாது. ஜெபிக்கிற நேரத்தை கணக்கிடவே கூடாது. இந்த மாதிரி யார் இருக்கிறீங்களோ அவங்க கோடி மடங்கு. ஆமே சொல்லுங்களேன், அல்லேலூயா. நீங்கள் நாளைக்கு எந்த வேலைக்கும் போகல, வீட்டில் இருக்கிறேன்னா ஒரு நைட்டெல்லாம் ஜெபம் பண்ணி பாருங்களேன். அந்த நைட்டில் ஜெபிக்கிற ஜெபம் அவ்வளோ மகிமையான ஜெபம். அந்த நைட்டில் ஜெபிச்சா போதும், புரியுதுங்களா? அந்த இரவு முழுவதும் ஒரு நைட்டு பா நீங்களே வீட்டில் தூக்கம் வருதுன்னா பட்டு பட்டுன்னு சுத்த நீ சுத்த நீ பிடிச்சி அடிக்கணும் முகத்தில், தெளிஞ்சு போவோம். ஃபஸ்ட் டைமில் கூட கழுவுனா அந்த ஈரம் போனது திரும்ப தூக்கம் வரும். என்னன்றீங்களா? அனுபவம் தான். நானும் அப்படியெல்லாம் பல நாள் கஷ்டப்பட்டேன், தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு. சுத்தம் கொதிக்க கொதிக்க வச்சு அச்சாட்டியா கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் அதுக்கு தூக்கமே வராது. எங்கே இருக்குதுன்னு தெரியும் தூக்கம். முகத்தை கைன்னு வந்து அந்த ஈரம் போனது திரும்ப தூக்கம் வரும். புரியுதா? ஒரு நைட்டு ஜெபம் பண்ணி பாருங்க, கோடி மடங்கு தேவன் ஆசீர்வதிப்பாரையா. உன் வாழ்வாதாரத்தை கர்த்தர் மாற்றிடுவார். உன் தரித்திரங்களையே கர்த்தர் மாற்றிடுவார். உன் இல்லாமைகளே கர்த்தர் மாற்றிடுவார். தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். சொல்லுங்க, இப்போ உங்களை எத்தனை மடங்கு ஆசீர்வதிக்கணும்? கோடி மடங்கு. சொல்லுங்க, அம்மே சொல்லுங்களேன். சொல்லுங்க, எத்தனை மடங்கு? கோடி மடங்கு. சொல்லுங்க, எத்தனை மடங்கு? பாருங்க, இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தா ரெண்டு மடங்கு போதுன்னு இருப்பீங்க. அளவு அதிகமாக காட்டினதை எது வேணான்ட்டோம்? ஆ சொல்லுங்க, எது வேணான்ட்டோம்? இப்போ போய் ஹோட்டல் ஹோட்டலுக்கு போகிறோம். ஹோட்டலுக்கு போனதை ரசம் போதும் சார்னாங்களா? எத்தாயா இருக்கிற குழம்பு ஐட்டத்தை புல்லா சாம்பாரில் ஒரு கட்டு, கார குழம்புல ஒரு கட்டு, சேர்வாயில் ஒரு கட்டு, சிக்கன் சேர்வாயில் ஒரு கட்டு, மட்டன் சேர்வாயில் ஒரு கட்டு, எத்தனை கட்டுக்கு தான் அவன் அரை அரை பிளேட்டாக வச்சுன்னு இருப்பான். கச்சா அவனே கை வலிக்க அப்படி போடுவான். ஏய் ஏது போடா பாய் குண்டங்காலி அப்போது. புரியுதா? அப்போ ஏன் விதவிதமாக சாப்பிட்றோம்? நம்ம வீட்டில் ஒரே குழம்பு, சாம்பாரோ கார குழம்போ ஏதோ ஒன்றே சாப்பிட்டோம். இப்போ என்ன பண்ணோம்? பத்து குழம்புக்குது, பத்து குழம்புல பத்து கட்டு கட்டுறோம். ஆமே சொல்லுங்களேன். அப்போ தேவன் கோடி மடங்கு தேவன் தர போறாருங்க. கோடி ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க போறீங்க. எல்லாரும் கண்கள் மூடி ஜெபிக்கலாமா? கோடா கோடியா தேவன் உங்களை பெருக செய்ய போகிறார். இந்த வார்த்தையின்படியே தேவன் உங்களை கோடா கோடியா பெருக செய்ய போகிறார். எல்லாரும் ஜெபிக்கலாம், எல்லாரும் ஜெபிக்கலாம். கர்த்தர் உங்களை பெருக செய்கிறவர், கர்த்தர் உங்களை பெருக செய்கிறவர், கோடா கோடியா பெருக செய்கிறவர், கோடா கோடியா பெருக செய்கிறவர். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை உங்களின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை கொண்டு, வல்லமை கொண்டு ஆண்டவரே இன்று முதல் எங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்க. இரு மடங்கு ஆசீர்வாதத்தினாலே ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஐந்து மடங்கு ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. பத்து மடங்கு ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. நூறு மடங்கு ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆயிரம் மடங்கு, கோடாய் கோடி மடங்கு அப்பா. இந்த கோடி மடங்கை நம்ம சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாம் எப்படி இருக்கிறோம் கொஞ்சம் யோசித்து பாருங்க. தேவ பிள்ளையே, உன் வாழ்வாதாரத்தை கர்த்தர் மாற்ற போகிறா. உன் சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்ற போகிறா. உன் நிலைமைகளை கர்த்தர் மாற்ற போகிறா. உன் தரித்திரங்களை கர்த்தர் மாற்ற போகிறா. உனக்கு நல்ல கர்த்தர் வேலைகளை தந்து, நல்ல வருமானங்களை தந்து கோடி மடங்கு தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். சொல்லுங்க, கோடி மடங்கு. இயேசுவே கோடி மடங்கப்பா, கோடி மடங்கு ஆண்டவரே, கோடி மடங்கு ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை கொண்டு, கிருபை கொண்டு கோடி மடங்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, நூற்றுக்கு நூறாக உம்மை நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. நூற்றுக்கு நூறாக உம்மை நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்க்கு முன்பாக தலை குனிந்து போகாமல் உயர்த்தி வச்சிடுங்க. உம்மை தான் நம்பியுள்ளே, அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மை தான் நம்பியுள்ளே, அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு சோத்திரம், என் புகலிடமே
உமக்கு ஸ்தோத்திரம்.
எல்லாரும் சேர்ந்து, என் நம்பிக்கையே உமக்கு சோத்திரம், என் புகலிடமே உமக்கு சோத்திரம். நூற்றுக்கு நூறாக உம்மை நான் நம்புவேன்.
அற்புதம்
செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. நூற்றுக்கு நூறாக உம்மை நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதருக்கு முன்பாக தலை குனிந்து போகாமல் உயர்த்தி வச்சிடுங்க.
உயர்த்தி வச்சிடுங்க. மனிதருக்கு முன்பாக தலை குனிந்து போகாமல்
உதவி செய்திடுங்க,
உயர்த்தி வச்சிடுங்க. உம்மை தான். எல்லா கரங்கள் தட்டி, எல்லா கரங்கள் தட்டி. தேவ பிள்ளைகளே, இன்று முதல் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இரு மடங்கு ஆசீர்வாதத்தோடு, ஐந்து மடங்கு ஆசீர்வாதத்தோடு, பத்து மடங்கு ஆசீர்வாதத்தோடு, நூறு மடங்கு ஆசீர்வாதத்தோடு, ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தோடு, கோடி மடங்கு ஆசீர்வாதம். எதை சுதந்திரித்துக் கொள்ள போகிற? கோடியை சுதந்திரித்துக் கொள்ள போகிறியா? ஆயிரம் மடங்கு சுதந்திரித்துக் கொள்ள போகிறியா? நூறு மடங்கு சுதந்திரித்துக் கொள்ள போகிறியா? பத்து மடங்கு சுதந்திரித்துக் கொள்ள போறீங்க? ஐந்து மடங்கு சுதந்திரித்துக் கொள்ள போறியா? ரெண்டு மடங்கு. அது உன் கையில தான் இருக்கிறது. உன் ஜெப வாழ்க்கையை குறித்து, உன் ஜெப வாழ்க்கை பொறுத்து, உன் பரிசுத்தத்தை பொறுத்து, உன் உண்மை பொறுத்து, தேவனிடத்தில் கிட்டி சேர்வதை பொறுத்து, நீ அதிகமாய் ஜெபிக்கிறவனாய், அதிகமாய் வேதத்தை வாசிக்கிறவனாய், உண்மை பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கிறவனாய் இருந்தால் கோடி மடங்கு. ஹல்லேலூயா.
என்
நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு
உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஐஸ்வர்யம் கனமோ உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. ஐஸ்வர்யம் கனமோ உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. உம்மை தான் நான் நம்பியுள்ளேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. சொல்லுங்களேன், சொல்லுங்களேன். உம்மை தான்
நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
என் நம்பிக்கையே உமக்கு சோத்திரம், என் புகலிடமே உமக்கு சோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு சோத்திரம், என் புகலிடமே உமக்கு சோத்திரம். ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்தவரே. எல்லா கரங்கள் தட்டி.
அதிசயம் நடத்திடுங்க.
அதிசயம் நடத்திடுங்க.
ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க.
ஆராய்ந்து முடியாத அற்புதங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க.
இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க.
தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க.
கோடி மடங்கு ஆசீர்வாதத்தை இப்பவே தாங்கப்பா.
இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க.
சொல்லுங்களேன், இரண்டு மடங்கு தேவையில்லை, ஐந்து மடங்கு வேண்டாம், பத்து மடங்கு வேண்டாம், நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு வேண்டாம், கோடி மடங்கு எங்களை ஆசீர்வதிங்கப்பா.
இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க.
உங்களை கர்த்தர் கோடி மடங்கு ஆசீர்வதிக்க போகிறாரு. இன்றே ஆசீர்வதிக்க போகிறாரு, எப்பவே ஆசீர்வதிக்க போகிறாரு. பெற்றுக்கோ தேவ பிள்ளையை, சுதந்திரித்துக்கோ, பரிசுத்தமாயிரு, நல்ல ஜெபி, தேவனுக்கு உண்மையாயிரு, பக்தி வைராக்கியமாயிரு.
இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க.
தேவனுக்கு உண்மையா இருப்பேனா தேவன் கோடி மடங்கு உன்னை ஆசீர்வதிப்பாராக, கோடி மடங்கு ஆசீர்வதிப்பாராக.
உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
எல்லாரும் சொல்லுங்களேன், கோடி மடங்கு, கோடி மடங்கு, கோடி மடங்கு ஆண்டவரே.
உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
ஓ, தரித்திரங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது, உன் கடன்கள் மாறிக்கொண்டிருக்கிறது, உன் இல்லாமைகள் மாறுகிறது, உன் வியாதிகள் மாறுகிறது.
உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
என் நம்பி உள்ளே அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. எத்தனை பேர் சொல்ல போறீங்க? ஆண்டவர் இரண்டு மடங்கும் ஆசீர்வதிக்கிறாரு. உன் ஜப வாழ்க்கையும் உண்மையும் பரிசுத்தத்தை பார்த்து ஐந்து மடங்கும் ஆசீர்வதிக்கிறாரு, பத்து மடங்கும் ஆசீர்வதிக்கிறாரு, நூறு மடங்கும் ஆசீர்வதிக்கிறாரு, ஆயிரம் மடங்கும் ஆசீர்வதிக்கிறாரு, கோடி மடங்கும் ஆசீர்வதிக்கிறாரு. நீ எதை சுதந்திரித்துக் கொள்ள போகிற, எதை எதை பெற்றுக்கொள்ள போகிற? இந்த வருஷம் முடிய போகிறது, ஆனா புது வருஷத்துக்குள்ள போக போற. கர்த்தர் உன்னை கோடி மடங்கு ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கே தருவேன், இப்பவே தருவேன், இப்பவே கோடி மடங்கு ஆசீர்வதிக்கணும்னா நீ எப்படி இருக்கிற? உன் ஜீவியத்தை திரும்பிப்பா, உன்னையே நினைவு கூர். ஓ, ஜபிக்கிற வாழ்க்கை ஜப அளவு எவ்வளவு இருக்கிறது, வேத வாசிக்கிறது எவ்வளவு இருக்கிறது, பரிசுத்தம் எவ்வளவு இருக்கிறது, இதெல்லாம் உயர்த்த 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 ஒரு மனிதன் உயர்த்துவானால் அவனை கோடி மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, கேட்ட இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு பிள்ளைகளையும் கோடி மடங்கு ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கோடி மடங்கு ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கிருபை இறங்கட்டும், கர்த்தருடைய பிரசன்னம் வரட்டும் ஐயா. வந்து கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த லைவா இந்த செய்தியை கேட்கிறவங்களையும் கோடி மடங்கு ஆசீர்வதியும். அவங்க ஜெப வாழ்க்கையை அதிகமாக்கட்டும், பரிசுத்தத்தை அதிகமாக்கட்டும், உண்மையை அதிகமாக்கட்டும். ஆண்டவரே, அவர்கள் உம்மை நோக்கி பார்க்கிறவங்களை கோடி மடங்கு ஆசீர்வதிப்பேன்னு சொன்னீங்களே, அதே போல கோடி மடங்கு ஆசீர்வதிங்கப்பா. வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். இந்த நாளில வந்த ஒவ்வொருவரையும், தடைப்பட்ட மக்களையும் ஆண்டவரே, இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் அப்படியே ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் நம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இந்த ஜெபம் அநேகருக்கு ஆசீர்வாதமாய், இந்த செய்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். வந்து கலந்து கொண்டவர்களுக்கும், வர தடப்பட்ட மக்களுக்கும், லைவ் அந்த செய்தியை பார்க்கிறவங்களுக்கும் கோடி மடங்கு நாள் ஆசீர்வதிப்பீராக. கோடா கோடியா பெருகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அப்படியே செய்யுங்க, ஆசீர்வதியும், தொடர்ந்து வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே ஆமென். கர்த்தராகிய இயேசு கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அன்பின் ஐக்கியமும் விசேஷம் அந்த நாளில் வந்து கலந்து கொண்ட ஒவ்வொருவரோடும், தடப்பட்ட வர தடப்பட்ட யாவரோடும், இந்த லைவா இந்த செய்தியை பார்க்கிற மக்களோடும் கர்த்தருடைய கிருபை இன்றும் என்றும் சதா காலங்களை போது இருப்பதாக. ஆமென். அலேலூயா, அலேலூயா, அலேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென், ஆமென்.